SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்திரை மாதம் 23ஆம் நாள், மே மாதம் 6 செவ்வாய்க்கிழமைங்க. இன்னைக்கு மதியம் 1:18 வரைக்கும் வந்து நவமி திதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசமி திதி. இன்று முழுவதும் வந்து மக நட்சத்திரம், சித்த யோகம். இன்று முழுவதும் நல்ல நேரம் வந்து காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, மதியம் வந்து 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும். சூலம் வந்து வடக்கு வடக்கு பக்கமாக வடக்கு முகமாக வந்து பிரயாணம் பண்றவங்க பால் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேசராசிக்காரங்களுக்கு வந்து இன்னைக்கு பூர்வீகம் சம்பந்தமான சில பிரச்சனைகள், தொந்தரவுகள் எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் பூர்வீகம் மூலமாகவே சில லாபங்களும் இருக்கின்றது. வேலைகள் வந்து ரொம்ப திறமை வெளிப்படுங்க, உங்களுடைய திறமைகள் எல்லாமே வெளிப்படும். ரிஷபராசிக்காரர்கள் வந்து புதுசா முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. மனசு சந்தோஷப்படுற மாதிரியான சில காரியங்கள் எல்லாமே நடக்கும். சில முயற்சிகள், தொழில் சம்பந்தமான முயற்சிகள், வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அதே நேரத்தில் புதுசா ஒரு தைரியமான சில முடிவுகளும் வந்து நீங்க எடுப்பீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாகவே இந்த லாபங்கள் இன்று உங்களை தேடி வரும். அதே நேரத்தில் சில முயற்சிகள், ஓகேங்களா, பிசினஸ் சம்பந்தமான சில பேரை போய் பார்த்து மீட் பண்ணி பேசுறது, அவங்க மூலமாக வந்து வருமானம் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு மனசு உடம்பு எல்லாமே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். உங்களுடைய திறமையான வேலைகளின் மூலமாகவே லாபங்கள் உங்களை தேடி வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்தும் எதிர்பாராத இடத்திலிருந்தும் லாபம் வரும். அதே நேரத்தில் வந்து செலவுகள் பண்றதுல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து இன்னைக்கு வேலை தொடர்பான சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. விரயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அந்த விரயங்கள் பண்றது யாருன்னா வந்து நீங்களே தான் செலவுகள் எல்லாமே பண்ணுவீங்க, ஓகேங்களா. ஆனா சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. விரயங்கள் பண்ணும்போது மட்டும், அதாவது செலவுகள் பண்றப்போ ரொம்ப கவனமா பார்த்து செலவு பண்ணுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு கொஞ்சம் விரயங்கள் வந்து அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, ஓகேங்களா. லாபம் வரும் தான், இருந்தா கூட நீங்க எதிர்பார்த்த லாபம் வந்து இன்னைக்கு கிடைக்காது. அதனால ரொம்ப கவனமா தொழில் சம்பந்தமான விஷயம், வியாபாரம் சம்பந்தமான விஷயத்தை வந்து ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று தொழில் தொடர்பான எண்ணங்கள், தொழிலில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்க வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துல வந்து உயர் பதவிகள் எல்லாமே வரும். தொழிலில் வந்து இன்னொரு பிசினஸ் வந்து நம்ம சேர்த்து பண்ணுவோமா, அதன் மூலமாக வந்து லாபங்கள் நமக்கு வருமா, அதுக்கான ஒரு எண்ண ஓட்டம் வந்து இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இன்னைக்கு அரசாங்கத்தின் மூலமாக நல்ல ஆதாயங்கள் எல்லாமே இருக்கு. அதே நேரத்தில் உங்களுடைய தந்தையின் சொத்துக்கள் மூலமாக லாபங்கள் இருக்கு. வியாபாரம் சம்பந்தமான ஒரு தேடுதல்கள் எல்லாமே இருக்கும். இருந்தாலுமே வியாபாரம், தொழில் இதில் மட்டும் வந்து ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்க. அவசரப்பட்டு சில முடிவுகள் வந்து எடுத்துடாதீங்க, அதன் மூலமாக பிரச்சனைகள் சந்திப்பீர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு சின்ன சின்ன காரிய தடைகள் எல்லாமே இருக்குங்க. நம்ம ஒரு வேலை வந்து ஒன்று பார்க்குறோம், அந்த வேலை போய் பார்க்குற போகிற நேரத்தில் வந்து கரெக்டாக யாராவது ஒருத்தர் மீட் பண்ண போகிற நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், ஓகேங்களா. இது மாதிரி சில காரிய தடைகள் எல்லாமே இருக்கு. சுபகாரியம் சார்ந்த சில தடைகள்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரத்தில் வெளிநாடு வியாபாரம் அதுக்கு ஏதாவது மூவ் பண்ணுவோமா அப்படிங்கிற ஐடியா வைப்பீங்க. அதை கூட வந்து ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்க. அதுல சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு வந்து நண்பர்கள் மூலமாக சில தொல்லைகள் எல்லாமே இருக்குங்க, ஓகேங்களா.
நண்பர்கள் வந்து உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயத்துக்கு வந்தோ இல்லை உங்கள் வியாபாரம் சம்மந்தமான விஷயத்துக்கோ எல்லா விஷயமும் நல்லபடியாக சொல்லியிருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அப்படியே மாற்றி சொல்லியிருப்பாங்க. அதன் மூலமாக பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கூட்டு தொழில் பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. கணக்கு வழக்கில் சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இன்று சந்திராசம் இருக்கிறதுனால உத்திராட நட்சத்திரக்காரங்க எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமாக பார்த்து நடந்துக்கோங்க. கும்பராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உங்களுடைய வேலைகளில் வந்து புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. ஓகேங்களா? நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நண்பர்களுக்காக வந்து ஒரு கடன் வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலையும் இறங்குவீங்க. மீன ராசிக்கு வந்து இன்று பூர்வீகம் சம்பந்தமான ஒரு கடன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் உங்களுடைய குழந்தைகளுடைய உடல்நலனில் ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா உடனே உடனே கரெக்டாக கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா விளையாடும் போது நீங்க பக்கத்திலேயே இருந்து நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.